thug life படத்தோட பிரச்சனை என்னன்னு நமக்கே தெரியும். அதாவது ஆடியோ லான்ச்சில் kamal தமிழ்லேருந்தா கன்னடம் வந்துச்சுன்னு சொல்ல அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகா முதல்வர், துணை முதல்வர், அங்கே இருக்க கன்னட அமைப்புகள் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா கமலுக்கு எதிராக வந்து கோஷம் போட்டாங்க. thug life படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. kamal கோர்ட்டுக்கு போக கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி kamal மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வாதத்தை வச்சாங்க. இதற்கு வந்து கடும் கண்டனம்லாம் தெரிவித்தாங்க மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இந்த கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய கொட்டு வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு அவரை மன்னிப்பு கேட்குற சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வாதம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து கர்நாடகா அரசிடமும் நீங்கள் விளக்கம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதையெல்லாம் உணர்ந்த கர்நாடகா அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் thug life படத்தை நாங்கள் வெளியிடுறோம், அப்படி வெளியிடும்போது உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு பிரமாண பத்திரத்தையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இதே கருத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தின் துணை முதல்வர் சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் வலியுறுத்திக்காரு. குறிப்பாக தயவு செஞ்சு உச்சநீதிமன்றமே சொல்லியாச்சு, வேற எந்த கன்னட அமைப்புகளும் வேற எந்த இயக்கங்களும் இந்த படத்துக்கு எதிராக கோஷம் போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது எந்தவித ஒரு துளி வன்முறை கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே வந்து இப்போது அந்த ஆற்றாமையால் அங்கே இருக்கிற சில விநியோகஸ்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே உத்தரவிட்டாலும் கோர்ட்டே உத்தரவிட்டாலும் நாங்கள் அந்த படத்தை திரையிட முடியாது அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சுருக்காங்க. ஏயா அப்படின்னு கேட்டால், ஏங்க நீங்கள் இந்த படத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க எல்லாம் ஓகே, ஆனால் ஒரு படத்தை வியாபாரி அப்படிங்கிற முறையில் நாங்கள் வாங்கணுமா வாங்க வேணாமாங்கிறது எங்களோட இஷ்டம் தானே. அப்படி பார்க்கும்போது thug life ரிசல்ட் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறது கிளியராகவே சில வாரங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம். ஸோ இப்படி ரிசல்ட் மோசம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த படத்தை நாங்கள் எதுக்கு வாங்கணும், தியேட்டர் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வாதத்தை வச்சுருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.